தலைப்பு: குட்டிப் பேச்சு வீரர்கள். Julian Treasure என்ற பேச்சாளர் சொன்ன முக்கியமான விஷயங்களை அடிப்படையாக வைத்து இந்த கதையை உருவாக்கியிருக்கிறோம். பகுதி ஒன்று, அறிமுகம். பேசும் குரலின் சக்தி. அன்பு குழந்தைகளே, நண்பர்களே, வணக்கம். ஃபினான்ஸ் மேட் சிம்பிள் நிகழ்ச்சியின் இந்த குட்டித் தொடருக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கு நாம் பணத்தை பற்றி பேசப்போவதில்லை. அதைவிடவும் மிக முக்கியமான ஒரு செல்வத்தை பற்றி பேசப்போகிறோம். அது என்ன தெரியுமா? உங்கள் குரல். எல்லாருக்கும் குரல் இருக்கு. ஆனால் சிலர் பேசினால் மட்டும் எல்லாரும் உன்னிப்பாக கேட்பார்கள். ஏன் தெரியுமா? அந்த குரலில் ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை எப்படி நமக்குள் கொண்டு வருவது, நாம் பேசினால் எப்படி மற்றவர்கள் ஆர்வமாக கேட்க வைப்பது என்று ஒரு குட்டி ஊக்கமூட்டும் கதை மூலம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். Julian Treasure என்ற பேச்சாளர் சொன்ன முக்கியமான விஷயங்களை அடிப்படையாக வைத்து இந்த கதையை உருவாக்கியிருக்கிறோம். பகுதி இரண்டு, ஏழு விஷப்பாம்புகளும் நான்கு அமுதத் தூண்களும். கதை. ஒரு காலத்தில் அமைதிபுரம் என்று ஒரு கிராமம் இருந்தது. அங்கே இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். ஒருவன் பெயர் விவேக், மற்றவன் பெயர் நேசன். விவேக் பேசத் தொடங்கினாலே சுற்றி இருக்கும் நண்பர்கள் மெதுவாக கலைய ஆரம்பித்து விடுவார்கள். ஆனால் நேசன் பேச ஆரம்பித்தால் எல்லாரும் வட்டமாக அமர்ந்து ஆசையாக கேட்பார்கள். விவேக் குழப்பமடைந்தான். ஒரு நாள் ஞானகுரு ஒருவரை சந்தித்து, ஐயா, நேசன் பேசினால் மட்டும் ஏன் எல்லாரும் கேட்கிறார்கள்? நான் பேசினால் மட்டும் ஏன் யாரும் கேட்பதில்லை என்று கேட்டான். ஞானகுரு சிரித்துக்கொண்டே, குட்டி விவேக், நீ பேசும்போது நீயே அறியாமல் ஏழு விஷப்பாம்புகளை, அதாவது Seven Deadly Sins of ஸ்பீக்கிங்கை உன் பேச்சில் கலக்கிறாய். நேசனோ நான்கு அமுதத் தூண்களை, அதாவது HAIL ஃபோர் கார்னர் ஸ்டோன்ஸை பயன்படுத்துகிறான் என்றார். விவேக் பதட்டத்துடன், அந்த ஏழு விஷப்பாம்புகள் என்னென்ன என்று கேட்டான். ஞானகுரு விளக்கினார். ஏழு விஷப்பாம்புகள். ஒன்று, கிசிகிசிப் பாம்பு. அடுத்தவர்கள் இல்லாத போது அவர்களைப் பற்றி தேவையில்லாமல் பேசுவது. விவேக், நீ அடிக்கடி அவன் இப்படி செஞ்சான், இவன் அப்படி சொன்னான் என்று தேவையில்லாததைச் சொல்வதால் உன் பேச்சின் மதிப்பே குறைகிறது. இரண்டு, குறை சொல்லும் பாம்பு. எப்போதும் மற்றவர்களை குறை கூறிக்கொண்டே இருப்பது. எல்லாரும் இத சரியா செய்யல, அது நல்லா இல்லைன்னு குறை சொல்றதுதான் உன் வழக்கம்.
மூன்று, எதிர்மறை பாம்பு. எதற்கெடுத்தாலும் முடியாது, நடக்காது என்று எதிர்மறையாக பேசுவது. ஸ்கூல் நல்லா இல்லை, ஹோம்வொர்க் ரொம்ப அதிகம்னு அழுத்துக்கிறையே. நான்கு, பொய்யான பாம்பு. தன் தவறுக்கு காரணத்தைச் சொல்லாமல் வேறொருவர் மேல் பழி போடுவது. ஐந்து, பூதப்பாம்பு. ஒரு சின்ன விஷயத்தை ரொம்ப பெரிதாக்கி பேசுவது. நான் நேற்று ஒரு கரடியை பார்த்தேன், அது யானை சைஸுக்கு இருந்துச்சுன்னு சொல்வது போல. ஏழு, வாதப்பாம்பு. நான் சொல்றதுதான் சரி, நீ சொல்றது தப்பு என்று பிடிவாதமாக விவாதிப்பது. இந்த ஏழு பாம்புகள் உன் பேச்சில் இருந்தால் யாரும் உன்னிடமிருந்து எந்த நல்ல விஷயத்தையும் கேட்க விரும்ப மாட்டார்கள் என்றார் ஞானகுரு. அப்படியானால் நேசன் பயன்படுத்தும் நான்கு அமுதத் தூண்கள் என்ன என்று ஆவலுடன் கேட்டான் விவேக். ஞானகுரு புன்னகைத்து, அதுதான் பேசும்போது பயன்படுத்த வேண்டிய மிக முக்கியமான மந்திரம். அதை நாம் சுருக்கமாக HAIL HAIL என்று சொல்லலாம் என்று சொல்லி விளக்கினார். HAIL HAIL. H, honesty, நேர்மை. உண்மைக்கு புறம்பாக பேசாமல் நீங்கள் சொல்வதை உண்மையுடன் பேசுவது. விவேக், உன் உள்ளத்திலிருந்து உண்மையை மட்டுமே பேசு. நீ என்ன நினைக்கிறாயோ அதை அப்படியே ஒளிவு மறைவும் இல்லாமல் சொல். அப்போதுதான் உன் பேச்சில் நம்பிக்கை பிறக்கும். ஏ, அத்தன்டிசிட்டி, உண்மைத்தன்மை. அடுத்தவர்கள் போல் நடிக்காமல் நீங்களாகவே இருந்து பேசுவது. உன்னுடைய தனிப்பட்ட குரலில் பேசு. உலகத்தில் வேறு யாருக்கும் உன் குரல் கிடைக்காது. நீ இன்னொருத்தரைப் போல நடிக்க வேண்டாம், நீ யாகவே இரு. ஐ, Integrity, ஒருமைப்பாடு. உங்கள் சொல் ஒன்று, செயல் வேறொன்றாக இல்லாமல் இரண்டும் ஒன்றாக இருப்பது. நீங்கள் சொன்னதை செய்து காட்டுவது. நீ சொன்னதை செய். நான் நாளையிலிருந்து ஒழுங்கா படிக்கிறேன் என்று சொன்னால் அதை செய்ய வேண்டும். உன் பேச்சும் உன் செயலும் ஒரே நேர்கோட்டில் இருக்க வேண்டும். எல், லவ், அன்பு. நீ யாரை பார்த்து பேசினாலும் உன் பேச்சில் ஒரு அன்பு இருக்க வேண்டும். அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். உன் நோக்கம் பயனுள்ளதாக இருந்தால் உன் பேச்சை கேட்க எல்லாரும் விரும்புவார்கள். நேசன் இந்த நான்கு தூண்களின் மீதுதான் தன் பேச்சை எழுப்புகிறான். அதனால் அவன் பேசும்போது எல்லாரும் அதை ஆசையாக கேட்கிறார்கள் என்றார் ஞானகுரு. பகுதி நான்கு, குரல் பெட்டியின் சூப்பர் பவர். சரி ஐயா, இந்த HAIL விஷயங்கள் என் பேச்சின் உள்ளடக்கத்திற்கு சரி. என் குரலை இன்னும் சக்தி வாய்ந்ததாக்க எப்படி என்று கேட்டான் விவேக். ஞானகுரு, உன் குரல் ஒரு அதிசய பெட்டி. அதில் ஐந்து சூப்பர் பவர் புத்தான்கள் இருக்கு என்று கூறி குரல் பெட்டியின் திறவுகோல்களை சொன்னார். ஒன்று, திசை வேகம், Pace, பேசும் வேகம். விவேக், ரயில் மாதிரி வேகமாக பேசாதே, ரொம்பவும் மெதுவாகவும் பேசாதே. முக்கியமான விஷயத்தை பேசும்போது மெதுவாக பேசு, மற்ற விஷயங்களை சற்று வேகமாக பேசு. வேகத்தை மாற்றி பேசும்போது கேட்பவர்களுக்கு சலிப்பு ஏற்படாது. இரண்டு, சுருடி, Pitch, குரலின் ஏற்றத்தாழ்வு. குரலை ஒரே சுருக்கில் வைக்காமல் கொஞ்சம் ஏற்றி இறக்கி பேசு. அப்போதுதான் உன் பேச்சில் ஒரு உணர்வு இருக்கும். மூன்று, ஒலி அளவு, Volume, சத்தமாக பேசுவது. சில நேரம் சற்று சத்தமாகவும் சில நேரம் மெதுவாகவும் பேசு. மெதுவாக பேசும்போது நீ ஏதோ ரகசியம் சொல்கிறாய் என்று நினைத்து இன்னும் ஆர்வமாக கேட்பார்கள். நான்கு, இசைவு, டிம்பர், குரலின் தன்மை. உன் குரல் இனிமையாக இருக்க தினமும் உரத்த குரலில் நல்ல விஷயங்களை படி. இது உன் குரலின் இசைவை, அதாவது டோன் குவாலிட்டியை மேம்படுத்தும். ஐந்து, மௌனம். இதுதான் மிக சக்தி வாய்ந்தது. முக்கியமான விஷயத்தை சொல்வதற்கு முன் அல்லது சொன்ன பிறகு சில நொடிகள் மௌனம் கா. அப்போதுதான் நீ பேசிய விஷயத்தின் மதிப்பு கேட்பவரின் மனதில் ஆழமாக பதியும். பகுதி ஐந்து, விவேக்கின் மாற்றம். விவேக் ஞானகுரு சொன்ன எல்லாவற்றையும் கவனமாக கேட்டான். அவன் அன்றிலிருந்து ஏழு விஷப்பாம்புகளை தவிர்த்து நான்கு அமுதத் தூண்களை, அதாவது ஹேலை பயன்படுத்தத் தொடங்கினான். அடுத்தவர்களைப் பற்றி பேசுவதை நிறுத்தி நல்ல விஷயங்களை பேச ஆரம்பித்தான். கிசுகிசு பாம்பை நீக்கினான். அவன் பேச்சில் உண்மையை மட்டுமே பேசினான். HAIL, அதாவது முக்கியமான விஷயங்களை சற்று நிறுத்தி மௌனம் காத்து பேசினான். Silence and Pace. சில வாரங்களிலேயே பெரிய மாற்றம். விவேக் பேச ஆரம்பித்தால் நேசனை கேட்பது போலவே எல்லாரும் ஆர்வமாக கேட்கத் தொடங்கினார்கள். விவேக்கின் பேச்சில் ஒரு நம்பிக்கை, ஒரு சக்தி வந்தது. விவேக் தான் வெற்றி பெற்றதற்கு காரணம் தான் என்ன பேசுகிறோம் என்பதை விட எப்படி பேசுகிறோம், எந்த எண்ணத்துடன் பேசுகிறோம் என்பதில்தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டான். பகுதி ஆறு, உங்களுக்கான சவால். அன்பு குழந்தைகளே, நண்பர்களே, நீங்களும் ஒரு சூப்பர் ஸ்டார் ஸ்பீக்கர் ஆகலாம். இன்று முதல் இந்த HAIL மந்திரத்தை உங்கள் பேச்சில் பயன்படுத்துங்கள். H, honesty, உண்மையோடு பேசுங்கள். ஏ, authenticity, நீங்கள் நீங்களாகவே பேசுங்கள். ஐ, Integrity, சொன்னதை செய்யுங்கள். எல், Love, மற்றவர்கள் மேல் அக்கறையுடன் பேசுங்கள். அப்புறம் உங்கள் குரல் பெட்டியில் உள்ள ஐந்து சூப்பர் பவர் புத்தான்களையும் தேவைக்கேற்ப பயன்படுத்துங்கள். நீங்கள் பேசுவதை கேட்க உலகமே ஆர்வமாக உள்ளது. அதற்கு தகுதியான ஒரு பேச்சாளராக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வாரம் ஒரு புதிய ஊக்கமூட்டும் தகவலுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.